பூசை முடிச்சிட்டீங்களா?
ஓம்பா.
ஆ சரி, வைங்க. சொல்லுங்க, பூசை நல்லா இருந்ததா அன்றைக்கு?
ஓம்பா, பூசை நல்லா இருந்ததுப்பா.
சொல்லுங்க, இந்த இனத்தை பற்றி படிக்க போறீங்க?
சக்தி வழிபாட்டுக்கும்பா சிவ வழிபாட்டுக்கும் இருக்கிற தொடர்பு என்னப்பா? அதில் விளக்கம் சொல்லுங்க.
திருப்பி கேளுங்க.
சக்தி வழிபாட்டுக்கும் சிவ வழிபாட்டுக்கும் இருக்கிற தொடர்பு என்னப்பா? அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்கப்பா.
சரி, தொடர்பு சொல்லி எப்படி அதை விளங்கப்படுத்துறது? சிவ வழிபாடுங்கிறது சிவபெருமான அடிப்படையாக கொண்டு அவருக்கான பூச முறைகளை வந்துட்டு நம்ம பின்பற்றி அதை வழிபடுறது, அவரை வழிபடுறது. அதாவது சிவலிங்க பூஜை பண்றதுன்னு சொல்லுவாங்க பலர். நான் சொல்லல, பலர் சொல்லுவாங்க. மற்றது வந்துட்டு சக்தி வழிபாடுண்டா வந்துட்டு தேவி என்று சொல்லக்கூடிய உமையவளை அடிப்படையாக கொண்டு அவளுக்கு அவளோட சம்பந்தப்பட்டிருக்கிற அவளோட தன்மைகளை கொண்டிருக்கிற மாதிரியான சக்திகளை வழிபடுறது. இப்போ இதில் வந்துட்டு வழிபாடு என்று சொல்லும்போது அது ஏன் அப்படி சிவனை என்னத்துக்கு வழிபடுறது, சக்தி என்னத்துக்கு வழிபடுறது என்கிற கேள்விக்கான விட வந்துட்டு சிவ வழிபாடு என்கிறது வந்துட்டு ஞானத்தை, ஞானம்னா அறிவு இல்லையா?
ஞானம்,
அறிவு எப்படிப்பட்ட அறிவு? கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். அதாவது கூர்த்த மெஞ்ஞானம்.
கூர்த்த மெஞ்ஞானம்.
ஓ, ஞானம் என்றால் வந்து அறிவு, மெய்ஞானம் என்றால் வந்து உண்மையான அறிவு. கூர்த்த மெய்ஞானம். அப்ப சிவபுராணத்தில் என்ன சொல்லியிருக்கார் மாணிக்க வாசகர்? கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டறிவார் தம் கருத்துள். கூர்த்த மெய்ஞானம்.
கூர்த்த மெய்ஞானம்.
அப்ப கூர்த்த மெய்ஞானம் என்றால் ஒரு தெளிவான உண்மை இருக்கு, ஒரு தெளிவான அறிவு இருக்கு. அந்த தெளிவான அறிவினுடைய ரகசியம், எப்படி அந்த தெளிவான அறிவு பெற்றது என்கிறது என்ற ரகசியம் தான் அந்த கூர்த்த மெய்ஞானம்.
ரகசியம்
சரிதானே? அப்போ ஒரு தெளிவான அறிவு இருக்கு, அந்த தெளிவான அறிவு வந்ததுக்கான காரணம்.
காரணம்.
அப்ப இந்த தெளிவான அறிவை பெறுவதற்கு நமக்கு நிறைய கல்வி வேணும். எப்படி?
நிறைய கல்வி வேணும்.
ஓ, நிறைய படிச்சோம்னா தான் நம்ம அளவுக்கு அதிகமாக இந்த இறைவன் சக்தி, இந்த சக்திகளை பற்றி நிறைய படிக்கும் போது தான் நமக்கு அதில் ஒரு அறிவு கிடைக்கும், அதில் ஒரு தெளிவு வரும். அப்படி வந்த தெளிவுக்கு பிறகு நமக்கு அதுல இருந்து ஒரு ரகசியம் தெரிய வரும். எப்படி? அந்த ஞானத்தினுடைய ரகசியம்.
ரகசியம் தெரிய வரும்.
அந்த ரகசியத்துக்கு தான் கூர்த்த மெஞ்ஞானம் என்கிற பெயர். எப்படி? அப்ப கூர்த்த மெஞ்ஞானம் என்றால் ரகசியம்.
ரகசியம்.
அப்ப மாணிக்கவாசகர் என்ன சொன்னாரு? கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். அதாவது ரகசியத்தை புரிஞ்சு கொண்டவனுடைய கருத்துல என்கிறதான் அதில் பொருள். அப்ப ரகசியத்தை தெரிஞ்சா தானே, இப்ப கடவுளுங்கிறது யாருக்கும் தெரியாத விஷயம் என்ன? அப்ப அவரை பத்தி தெரியணும்னா நமக்கு அவரை ரகசியம் தெரியணும். அப்ப அந்த ரகசியத்துக்கு தான் கூர்த்த மெஞ்ஞானம் என்ற பெயர். அப்ப இந்த ரகசியத்தை பெறுவது அல்லது அந்த ரகசியம் என்ன என்றதை தெரிஞ்சு கொள்றதுக்காகத்தான் இந்த சிவ வழிபாடு. அதாவது இந்த பிறத்தல் இறத்தல் என்கிற இதுக்கு நடுவில் இருக்கிற உறவு என்ன, ஏன் பிறந்தம் ஏன் இறக்கிறோம், அடுத்தது என்ன என்கிற பல கேள்விகளுக்கான விடையாக இந்த கூர்த்த மெஞ்ஞானம் இருக்கும், இந்த ரகசியம் இருக்கும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம போற பாதை சிவ வழிபாட்டு பாதை. சரிதானே? அப்ப சிவன் அழித்தலுக்குரியவர் அவர். சிவன் வந்து அழித்தலுக்கு ஐந்தொழில்கள் அவர் பண்றதாக இருந்தாலும் அனைத்துமே அவர் தான் இருந்தாலுமே அவருடைய நெற்றிக்கண் மூலமாக அவர் நமக்கு தர்றது என்னத்தை? அழித்தல். என்னத்தை அழிக்கிறது? நம்மள இருக்கக்கூடிய அறியாமைய. நம்மள அழிக்கிறல்ல, நம்மளை பத்த வைக்கிறல்ல, நம்மள இருக்கிற மூடத்தனத்தையும் நம்மள இருக்கிற முட்டாள்தனத்தையும் நம்மள அறியாமையையும் புத்தியில இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகளை அழிக்கிறதுனால அவர் அழித்தல் என்கிறத வந்து வச்சிருக்கிறார். அழித்தல்ங்கிறது அதைத்தான் பண்றது. அப்படி அழிச்சதுக்கு பிறகுதான் அருளல், அந்த ஞானம்ங்கிற மெஞ்ஞானம் கூர்த்த மெஞ்ஞானம்ங்கிற ரகசியம் நமக்கு தெரியும். அப்ப முதல்ல நம்மளோட மாயையை நம்ம நீக்கினோம்டா அதுக்கு பிறகுதான் நமக்கு இந்த ரகசியம் தெரியும். இதை செய்யறதுக்காக, இதை பயிற்சி பண்றதுக்காக, இதை பெற்றுக்கொள்றதுக்காக பண்ற பயிற்சி தான் வந்துட்டு இந்த சிவ வழிபாடு. இதுதான் வந்துட்டு சிவ வழிபாடு ஏன் நம்ம செய்யறோம்ங்கிறதுக்கான விளக்கம். ஒன்று. இதுல வந்துட்டு இரண்டாவது பகுதி வந்து நம்ம என்னத்தை பத்தி பார்ப்போம்? சக்தி வழிபாடு நீங்க கேட்டது. அப்ப சக்தி வழிபாடுண்டா என்னன்றது அடுத்த பதிவுல பார்ப்போம். மறக்காம வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, பலருக்கும் பலனுள்ள தகவல் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் போற்றி. ஓம் சிவாய நம.